என்னம்மா வந்ததுலேருந்து பார்த்துட்டே இருக்கேன், எதுவுமே பேசாமல் இருக்கேன்.
என்ன பேசணும்?
என்ன பேசணுமா? இவ்வளோ நாள் கழிச்சு உன்னை பார்க்க வந்திருக்கேன், ஏதாச்சும் பேசு.
அதான் நீங்களே சொல்லுவீங்களா இவ்வளோ நாள் கழிச்சு என்ன பார்க்க வந்திருக்கேன்னு. நான் ஊருக்கு வந்து எவ்வளோ நாளாச்சு? அன்னைக்கு எல்லாரும் பாட்டி வீட்டுக்கு வந்தப்போ என்ன பார்க்க வந்தீங்க, அதுக்கப்புறம் ஒரு நாளாச்சு என்ன பார்க்க வந்தீங்களா?
ஓ, அதுக்கு தான் கோவமா இருக்கியோ?
ஆமாம், அதுக்கு தான் கோவமா இருக்கேன். அப்போ இவ்வளோ நேரமாக நான் கோவமா இருக்கேன்னு கூட தெரியாமல் பேசிட்டு இருக்கீங்க.
அது இல்லைம்மா, கோவப்படாத. எனக்கு கொஞ்சம் வேலை இருந்துச்சு, அதனால தான் உன்னை வந்து பார்க்க முடியல. எனக்கு பார்க்க முடியலனாலும் என்ன, எவ்வளோ பிஸியாக இருந்தாலும் நான் உனக்கு ஃபோன் பண்ணி பேசிடுவோம்ல.
சும்மா எதையாவது சொல்லி என் மனசை மாத்தாதீங்க. நான் கோவமா இருக்கேன்னா கோவமா இருக்கேன்னா
சரி, எவ்வளோ நேரம் கோவமா இருப்ப?
என் கோவம் தீர வரைக்கும் நான் கோவமா இருப்பேன்.
சரி, உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லிட்டு ஒரு விஷயம் கொடுத்துட்டு போகலான்னு வந்தேன்.
என்ன சொல்லணும்?
நீ தான் கோவமா இருக்கேல்ல, நீ எவ்வளோ நேரம் கோவமா இருப்பியோ இரு, உன் கோவம் போனதுக்கப்புறம் சொல்லு, அதுக்கப்புறம் நான் சொல்லுகேன்.
சரி சரி, கோவம்லாம் போயாச்சு, சொல்லுங்க.
நிஜமாவா?
ம் ம்.
சரி, இப்போ நான் சொல்லதை கேட்டால் உண்மையிலே உனக்கு கோவம் போயிடும். இவ்வளோ நாள் உன்னை வந்து பார்க்கல பார்க்கலன்னு சொல்லிட்டு இருந்தேல்ல, இப்போ நான் உன்னை பார்க்க வந்ததுக்கும் ஒரு காரணம் இருக்கு.
என்ன காரணம்?
இன்னைக்கு காலையில் ஒரு இன்டர்வியூக்கு போயிட்டு தான் உன்னை மீட் பண்ண வந்திருக்கேன். இல்லைன்னா இன்னும் காலையில் வந்திருப்பேன்.
எது, இன்டர்வியூ போனீங்களா?
ஆமாம், நேற்று ஃபோன் பண்ணும்போது சொல்லலை, சும்மா அப்படியே அட்டன் பண்ணிட்டு வந்து சொல்லுவோம் அப்படின்னு நினச்சேன்.
சரி, இன்டர்வியூ போனீங்களே, என்னாச்சு?
நீயே கெஸ் பண்ண.
ம் நானே கெஸ் பண்ணுறதா? நீங்கள்லாம் வேலைக்கு செட் ஆக மாட்டேங்கன்னு அனுப்பிட்டாங்க, அப்படிதானே?
அதுதான் இல்லை, எனக்கு வேலை கிடச்சிருக்கு.
நிஜமாவா? உண்மையில வேலை கிடைச்சிருக்கா?
ஆமாம் லூசி, எனக்கு வேலை கிடைச்சது உனக்கு என்ன அவ்வளோ அதிசயமா இருக்கா?
இல்லை, நீங்கள் இன்டர்வியூ போகிற விஷயமே சொல்லலையே, திடீர்னு வேலை கிடைச்சிருக்குன்னு சொல்கிறீங்க. அதை நம்புறதா வேண்டாமான்னு தெரியல.
உண்மையிலே வேலை கிடச்சிருக்கு லூசு, நல்ல கம்பெனியில் வேலை கிடச்சிருக்கு, நல்ல சேலரியும் இருக்கு.
நிஜமாவா?
ம் ஆமாம் ஆமாம், வாரத்தில் ஒரு நாள் மட்டும் ஆஃபீஸ் போனால் போதும், மற்ற நாள் வீட்டில் இருந்தே வேலை பார்க்கலாம்.
அடடா, இது நல்லா இருக்கே.
ஆமாம் ஆமாம்,
எப்போ ஜாயின் பண்ண சொல்லியிருக்காங்க?
அடுத்த மாதம் தான் வேலைக்கு ஜாயின் பண்ண சொல்லியிருக்காங்க. அது வரைக்கும் நான் ஃப்ரீ தான். இந்த விஷயம் தெரிஞ்சதும் நான் உனக்கு தான் ஃபஸ்ட்டு சொல்ல வந்திருக்கேன் தெரியுமா? எங்கள் வீட்டுக்கு கூட நான் இன்னும் ஃபோன் பண்ணி சொல்லலை.
உண்மையிலே என்கிட்ட சொல்ல தான் வந்தீங்களா?
நிஜமா லூசு, உன்கிட்ட சொல்லிட்டு போனான்னு தான் வந்தேன். ஏ அம்மா, என்ன சிரிப்பு. ஜனனி, எனக்கு வேலை கிடச்சிட்டு. வேலை கிடைச்ச விஷயம் உன்கிட்ட மட்டும்தான் சொல்லியிருக்கேன், ஜனனிக்கும் சொல்லலை, யாருக்குமே சொல்லலை, அம்மா அப்பாவுக்கும் சொல்லவே இல்லை. அதனால் இன்னைக்கு நைட்டு இல்லைன்னா நாளைக்கு நைட்டு நான் வந்து சென்னை கிளம்பிட்டு இருக்கேன்.
எது, சென்னை போயிட்டு இருக்கீங்களா?
ஆமாம், எங்கள் அம்மா கிட்டேயும் அப்பா கிட்டேயும் சொல்லணும்ல.
இன்னைக்கே போறீங்களா?
நாளைக்கு இல்லைன்னா அதுக்கு அடுத்த நாள் கண்டிப்பாக இன்னும் ரெண்டு நாளில் போயிட்டு வந்துடுவேன்.
அப்படியா?
என்னாச்சு, நான் போண்டமா?
இல்லை இல்லை, அப்படி கிடையாது. நீங்கள் சென்னை போயிட்டு எப்போ வருவீங்க?
ரொம்ப நாளெல்லாம் நிற்க மாட்டேன் நந்தினி, போன உடனே திருப்பி திருப்பி வந்துடுவேன். ஏன்னா ஜனனி இங்கே தனியாக இருக்காளா.
ஆமாம், நான் கேட்கணும்னு நினச்சேன். அக்கா எப்படி இருக்காங்க?
ம் கொஞ்சம் போர் அடிக்குது போர் அடிக்குதுன்னு சொல்லிட்டே இருப்பா. மற்றபடி ஓகே தான், ஒரு பிரச்சனையும் கிடையாது.
ராமத்தான் எப்போ வருவாங்களா?
அதை பற்றி ஒன்றும் அவன் சொல்லவே இல்லை. நானும் அவனை ஃபோன் பண்ணி ரெண்டு நாள் ஆச்சு. உனக்கு இந்த விஷயம் பற்றி சொல்லிட்டு அடுத்தது அவனுக்கு தான் ஃபோன் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன்.
சரி, அப்போ நீங்கள் சென்னை போயிட்டு சீக்கிரமாக வந்துருங்க.
நந்தினி, இன்னொரு விஷயம் என்னன்னா, நான் சென்னை போனால் ரெண்டு நாள் ஜனனி தனியாக இருப்பா. நீ எப்படியாவது வீட்டில் பேசி அவ கூட ஒரு ரெண்டு நாள் போய் ஸ்டே பண்ண முடியுமா?
என்ன அத்தா நீங்கள் இப்படி கேட்குறீங்க? எங்கள் அம்மா என்ன கோயிலுக்கு தனியாக விட்டதே பெரிய அதிசயம். அதுலேயும் என் பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு வந்துருவாங்களோன்னு வேற எனக்கு பயம் இருக்கு. இப்போ வேற கோயிலுக்கு வந்து இவ்வளோ நேரமாச்சா, இந்நேரத்துக்கு என்ன தேட ஆரம்பிச்சிருப்பாவ. இதில் நான் அக்கா வீட்டில் போய் ரெண்டு நாள் ஸ்டே பண்ணுறதா? நடக்கிற விஷயம் ஏதாவது பேசுங்களேன்.
எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. ரெண்டு நாள் வீட்டுக்கு போயிட்டு வரலான்னு இருக்கேன். ஏன்னா அங்கேருந்து வந்து ரொம்ப நாள் ஆச்சு, வேலையும் கிடச்சிருக்கு. இன்னும் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் எனக்கு எப்பவும் போயிட்டு வந்துட்டு இருக்க முடியாது. ஜாயின் பண்ணதுக்கு முன்னாடி எப்படியாவது ஒரு ரெண்டு நாள் வீட்டுக்கு போயிட்டு வரலாம்னு நினச்சிட்டு இருக்கேன். என்ன செய்யறதுக்குன்னு தெரியல. பாட்டிக்கிட்ட பேசினா உங்கள் அம்மா ஓகே பண்ணுவாங்களா?
தெரியல, நீங்கள் வேணா பேசி பாருங்க.
நான் பேசினேன்னு தெரிஞ்சாலே உங்கள் அம்மைக்கு கோவம் பொத்துட்டு வந்துடும். இனிமேல் என்ன பண்ணுறதுக்கு தெரியல. எதுக்கும் தாத்தா கிட்ட ஒரு வாட்டி வந்து பேசலாம்.
எங்கள் அம்மா இன்னும் கோவமாக தான் இருக்காங்க. என்ன பண்ணுறதுக்கு? அக்கா இப்படி பண்ணதுனால என் மேலேயே அம்மைக்கு சந்தேகம்.
நீ எதுவும் கவலைப்படாத நந்தினி, நான் ஊருக்கு போயிட்டு இருக்கோம்ல, போனதோடி நம்ம விஷயம் பற்றி அப்பா கிட்ட ஸ்ட்ரிக்டாக பேச போகிறேன். கண்டிப்பாக அப்பாவுக்கு நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணுறதுல எந்த பிரச்சனையும் கிடையாது. அம்மா தான் சும்மா ஏதாவது தொண தொணான்னு பேசிகிட்டே இருக்கும்.
அத்தைக்கும் இந்த கல்யாணத்தில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் தானே இருந்துச்சு. அவங்க தானே நம்ம ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு ஆசைப்பட்டாவ. இப்போ திடீர்னு ஏன் இப்படி மாறிட்டாங்கன்னு எனக்கு தெரியல.
அவங்க அப்படிதான் அப்பப்போ ஏதாவது ஒன்று ஒன்று பேசிகிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு ஏற்ற மாதிரியெல்லாம் நம்ம நடந்துக்க முடியாது. இப்போ நம்ம ரெண்டு பேருக்கும் பிடிச்சி போச்சு. அப்பா கிட்ட இதை பற்றி பேசுகிறேன். கண்டிப்பாக உங்கள் அம்மையும் கன்வின்ஸ் பண்ண முடியும்னு நினைக்கிறேன்.
எனக்கு என்னமோ அப்படி தோணலா தான். எனக்கு மட்டும் கல்யாணம்னு சொன்னாலே பயமாக இருக்குது. அன்னைக்கு ஏர்போர்ட்டில் வச்சு பேசினாவெல்லாம் அவங்களோட அமெரிக்கா ஃப்ரெண்டோட பையனுக்கு என்ன கல்யாணம் பண்ணி வைக்க போகிறாங்க அப்படின்ட்டு. அதை நினச்சாலே எனக்கு பயமாக இருக்குது. அதுக்கு முன்னாடி எப்படியாவது மாமா கிட்ட சொல்லி பேசி வீட்டில் வந்து பேச சொல்லுங்க.
இவ்வளோ நாள் எனக்கு வேலை இல்லாமல் இருந்துச்சு. இப்போ தான் எனக்கு வேலையும் ரெடி ஆகிட்டலாம். நான் எப்படியாவது அப்பா கிட்ட பேசிடுவேன். சரியா? நீ எதை பற்றியும் நினச்சி கவலைப்படாத.
ம் சரி அத்தா, நான் இப்போ வீட்டுக்கு போகிறேன். இன்னும் லேட்டாக போனால் எங்கள் அம்மைக்கு சந்தேகம் வந்துடும். நீங்கள் ஒரு சாயந்தரம் போல் பாட்டி வீட்டுக்கு வாங்க, வந்துட்டு பேசுங்க இந்த மாதிரி.
ஆ சரிம்மா, நீ பார்த்து பத்திரமா போ. நான் ராமுக்கும் ஃபோன் பண்ணிவிட்டு அப்படியே போய் ஜென்னியே மீட் பண்ணிட்டு வரேன். ஈவினிங் போல் நான் வாரேன். பாட்டிக்கிட்டே எப்படியாவது பேசி கன்வின்ஸ் பண்ணிக்கேன். அதுக்கு முன்னாடி நீயும் லைட்டாக பேசி வை.
ம் சரி அத்தா.
சரி, அப்போ நான் கிளம்பட்டா?
ஆ சரி, போயிட்டு வாங்க, பார்த்து போயிட்டு வாங்க.
ம் ம் சரி சரி. ஆ நந்தினி, உனக்கு இன்னொரு விஷயம் இருக்குது. அது வந்து சாயந்தரம் வரும்போது சொல்லுங்க.
இது சாயந்தரம் சொல்லுவீங்களா? இப்போவே சொல்லிட்டு போங்களேன்.
இப்போ வேண்டாம், ஈவினிங் மீட் பண்ணும்போது சொல்லுங்க.
சரி அப்போ.
சரிம்மா, நீ பார்த்து போயிட்டு வா.
ம் ஓகே அத்தா.
டாக்டர், ஜனனிக்கு என்னாச்சு? இப்போ ஓகே தானே?
அவங்களுக்கு ஒன்றும் இல்லை, லைட்டாக ஃபீவர் தான் இருந்துச்சு. அவங்க வந்து நல்லா சாப்பிட்டு இருந்தாலே போதும், எந்த பிரச்சனையும் கிடையாது. அப்புறம் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்காங்க, அதனால தான் அப்படி ஆயிருக்கு. தலை சுற்றுற மாதிரி, தலைவலி அந்த மாதிரி எல்லாம் இருக்குது. எந்த பிரச்சனையும் கிடையாது. நான் ட்ரிப்பு போட்டிருக்கேன். நல்லா சாப்பாடு வாங்கி கொடுங்க, ஜூஸு ஃப்ரூட்ஸு அந்த மாதிரிலாம் நிறைய எடுக்க சொல்லுங்கள். சரி, இப்போ அவங்க வந்து உங்கள் கூட தான் ஸ்டே பண்ணுறாங்களா?
இல்லை டாக்டர், அவள் தனியாக தான் இருக்கா. அவங்க ஹஸ்பண்ட் இப்போ தான் ரீசெண்டாக வெளிநாட்டுக்கு போனாவ படிப்பு விஷயமா. இன்னும் ஒரு ரெண்டு மூணு மாதம் ஆகும் திருப்பி வர்றதுக்குன்னு நினைக்கேன். அதனால அவங்க இப்போ தனியாக தான் இருக்காங்க.
ஓகே, அவங்க தனியாக இருக்கிறதுனால தான் அப்போ அந்த மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஒன்றும் பிரச்சனை இல்லை. எப்போ உங்க கூட யாராவது இருங்க, நல்லா சாப்பிட சொல்லுங்கள். இப்போ நான் வந்து ட்ரிப்பு போட்டிருக்கேன். ட்ரிப்பு முடிஞ்சதும் நீங்கள் அவங்கள கூட்டிகிட்டு போகலாம். இன்னும் அவங்களுக்கு ஃபீவர் சரியாகலைன்னா என்கிட்ட வந்து சொல்லுங்கள்.
ஆ சரி டாக்டர்.
உங்களுக்கு ஏதாவது ஜூஸ் ஏதாவது வாங்கி கொடுங்க. அப்போ தான் கொஞ்சம் ஆக்டிவாக இருக்க முடியும். ஜூஸ் ஏதாவது வாங்கி கொடுங்க. அதுக்கப்புறமா ஃபுட் ஏதாச்சும் வாங்கி கொடுங்க.
ஆ சரிங்க டாக்டர், நான் பார்த்துக்கிட்டேன். அட்மிட் பண்ணுற மாதிரி இருக்குமா?
இல்லை இல்லை, அதுக்கான அவசியம்லாம் கிடையாது. நீங்கள் இன்றைக்கே கூட்டிகிட்டு போகலாம்.
ஆ ரொம்ப thanks doctor.
Okay, thank you. ஏதாவதுன்னா கூப்பிடுங்க.
பரவாயில்ல, நல்ல டாக்டர். பாவம் நல்லா தூங்கிட்டு இருக்கா. நம்ம ஜூஸ் ஏதாவது போய் வாங்கிட்டு வருவோம். எப்படின்னு ட்ரிப்பு முடியறதுக்கு இன்னும் நேரம் இருக்கும்ல.
சின்ன பொண்ணே,
ஏக்கா வாங்கக்கா, நான் உங்களுக்கு எப்போவுமே ஃபோன் பண்ணிட்டு இருக்கேன் தெரியுமா?
நான் ஃபோனை வீட்டில் வச்சுட்டு லட்சுமி வீடு வரைக்கும் போயிருந்தேன் சின்ன பொண்ணே. அதனால தான் நான் ஃபோனை பார்க்கல. அங்கே போனதுக்கப்புறம் தான் லட்சுமிக்கு நீ ஃபோன் பண்ணியிருந்தியோ, அவ தான் எனக்கு சொன்னா.
சரி இருங்கக்கா, என்ன நின்றுட்டே இருக்கீங்க? தனியாவா வந்தீங்க?
இல்லை சின்ன பொண்ணே, அது வந்து லட்சுமியும் என் கூட வந்திருக்கா.
இது லட்சுமிக்கு வந்திருக்காங்களா? என்னால் நம்பவே முடியலையே.
இன்னும் வெளியே தான் நிற்கா. எல்லாரும் உள்ளே வரலாமான்னு தெரியாது, அதனால வெளியே நிற்கா.
அதெல்லாம் வரலாக்கா, அவளுக்கு ஒன்றும் கிடையாது, நீங்கள் கூப்பிடுங்க.
லட்சுமி உள்ள வா. என்னாச்சு சின்ன பொண்ணே?
அது ஒன்றும் இல்லைக்கா, ஏதோ வைரல் ஃபீவரா, ஒழுங்காக சாப்பிடவும் இல்லை, தண்ணி குடிக்கவும் இல்லை, இந்த ஏதோ ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கான்.
ஸ்ட்ரெஸ்ஸா அப்படின்னா?
அது ஒன்றும் இல்லைக்கா, சும்மா தனியாகவே இருக்கால, எதை பற்றியோ நினச்சி நினச்சி இப்படி ஆயிட்டு. அது மட்டும் இல்லை, ஒழுங்காக சாப்பாடு கிடையாதான், ஒன்றும் கிடையாதான், அதனால தான் இப்படி தலை சுற்றி கீழே விழுந்திருக்கா. அதனால ட்ரிப்பு போட்டிருக்காவ. காய்ச்சல் இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, மறுபடியும் காய்ச்சல் அடிக்கதா இருந்தால் டாக்டர் கிட்ட சொல்ல சொல்லியிருக்காவ.
ஆமாம், கல்யாணத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தா இப்போ பாரு மெலிஞ்சு போய் என்னன்னோ இருக்கா. ஒழுங்கா சாப்பாடும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. அந்த வீட்டுக்குள்ளே என்னதான் செஞ்சுட்டு கிடப்பாளோ தெரியாது. நல்லா சாப்பிட்டா தானே. நம்ம வீட்டில எல்லாம் இருக்கும்போது என்னானே நல்லா சாப்பாடு அவளுக்கு பிடிச்சது எல்லாம் எங்கள் அக்கா செஞ்சு கொடுப்பா சின்ன பொண்ணு. இப்போ பாரு ஒன்றும் சாப்பிடாம எப்படி கிடக்கா, எள்ளும் துவாலுமா இருக்கா.
ஏக்கா எல்லாரும் அந்த பிள்ளையே குத்தம் சொல்லிட்டே இருக்காதீங்கக்கா, பாவம்ல, மனசுக்கு ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணா இப்போ பாரு எப்படி கிடக்கான்னு. நீங்கள் எல்லாம் அவகிட்ட பேசி எடுத்து இருந்திருந்தா அவளுக்கு இந்த நிலைமை வந்திருக்குமா? நீங்கள் இதையே அவகிட்ட சொல்லி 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 அந்த பிள்ளை அதை பற்றி யோசிச்சு யோசிச்சே அவள் வந்து இப்படி ஆயிட்டா.
நாங்களா சொன்னோம் இவகிட்ட ஓடி போறதுக்கு கொஞ்சம் பொறுமையா இருந்திருக்கலாம்ல, எப்படியாவது பேசி எடுத்து அவங்க வீட்டில் சம்மதம் வாங்கியிருக்கலாம். இவ கல்யாணத்தை எல்லாம் எப்படி நடத்தணும்னு வீட்டுக்காரங்க கனவு கண்டுட்டு இருந்திருப்பாவ. இவ இப்படி பண்ணி வச்சிருக்கா.
சரிக்கா, நடந்தது நடந்து போச்சு. இப்போ இந்த பிள்ளை கழியாமல் கிடக்கால, இன்னைக்கு டிஸ்சார்ஜ் பண்ணிடுவாங்க. சாயந்தரத்தோட வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகலாமா, அந்த ட்ரிப்பு முடிஞ்சதோடி கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்கிறவ. என்ன செய்துக்கு மறுபடியும் அங்கே கொண்டு போய் தனியாக விடதுக்கா? ராணிகா, உங்கள் அக்காளுக்கு ஃபோன் பண்ணி சொல்லுக்கா, இப்படி கலையாமல் இருக்கான்னு. ஒரு வேளை இறக்கப்பட்டு அவங்க கூட்டிகிட்டு போகலாம்ல. என்னக்கா நான் சொல்லிட்டே இருக்கேன், மூஞ்சி மூஞ்சி பார்த்துட்டு இருக்கீங்க.
எங்கள் அக்காளுக்கு நான் ஃபோன் பண்ணி தெரிஞ்சதோட அவளுக்கு நான் முத கூப்பிட்டேன் பார்த்துக்க. நல்லா ஏசி விட்டு ஃபோனை வச்சுட்டா. எனக்கு என்ன செய்யுதுக்குன்னு தெரியல. அவள் ரொம்ப கோவமா இருக்கா.
இருந்தாலும் உங்கள் அக்காவுக்கு ரொம்ப கூடிதாக்கா போச்சு, பெத்த பிள்ளை தானே, கொஞ்சம் ஒரு எட்டு வந்து பார்த்தா என்ன, கூட்டிகிட்டு போகணும் கூட நான் சொல்ல மாட்டேன். எல்லாரும் அவகிட்ட பேசினாலே அவளுக்கு பாதி பிரச்சனை முடிஞ்சிரும்க்கா. நீங்கள் ஒன்றும் பார்த்துக்க வேண்டாம், நான் என் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறேன். ராமுக்கு நான் ஃபோன் பண்ணி சொல்லிக்கிறேன், நீங்கள் போங்க.
நீங்கள் ரொம்ப அக்கறை காமிச்சதெல்லாம் போதும், நீங்கள் கிளம்புங்கக்கா, நான் ஆட்டோ தான் பிடிச்சி தரட்டா?
என்ன சின்ன பொண்ணு நீ இப்படி பேசிட்டு இருக்க? அவன் மேல அக்கறை இல்லாம தான் நாங்க ரெண்டு பேரும் விஷயம் கேள்விப்பட்டதோடு வாடி வந்திருக்கோமா?
அக்கறை இருந்திருந்தா அந்த பிள்ளைக்கு இப்படியே ஆயிருக்காது. சரி, ஏதோ சின்ன பிள்ளைங்க ஏதோ தப்பு பண்ணிட்டு நம்ம தானே பெரியவங்க கொஞ்சம் மன்னிச்சு எடுத்து போகணும். என்ன லட்சுமிக்கா பார்த்துட்டே நிற்கிங்க, எதுவும் பேசாம? எதுக்கு இப்படி நிற்கிறீங்க? இவன் மட்டுமா தப்பு பண்ணா? உங்கள் பையனும் தானே. சரி, நீங்கள் உங்கள் பையன்கிட்ட பேசாம தான் இருக்கீங்க. எவ்வளோ நாளைக்கு பேசாமல் இருப்ப இருக்க போகிறீங்க? ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம். இப்போ அவன் வெளிநாட்டுக்கு போயிருக்கான், வந்ததோடி அவன்கிட்ட பேசுவீங்க. இங்கே கடந்து பேச்சு துணைக்கு கூட யாரும் இல்லாமல் கஷ்டப்படுறது யாரு? இப்படி தலையை தொங்க விட்டு நின்று என்ன பிரயோஜனம்? உங்களால் முடிஞ்சா உங்கள் பையனோட பொண்டாட்டி தானே, உங்கள் பையனை நம்பி தானே அவள் வந்திருக்கா. முடிஞ்சா அவளை உங்கள் கூட கூட்டிகிட்டு போங்க. அப்படி இல்லைன்னா ஊருக்கு காமிக்கிறதுக்காண்டி எனக்கு அந்த பிள்ளைக்கு மேலே அக்கறை இருக்குன்னு ஆட்டோ பிடிச்சி இங்கே பார்க்க வர்றது அவசியம்லாம் ஒன்றும் கிடையாது. ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு வர தெரிஞ்ச எனக்கு அவளை பார்த்துக்க தெரியும். நான் கூட்டிகிட்டு போய் என் வீட்டில் வச்சுக்கிட்டேன்.
இப்போ நான் என்ன செய்யணும்னு சொல்லிட்டு இருக்கேன்? நீ என் பையனையும் சேர்த்து தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். அவன்கிட்டே தானே நான் பேசாம இருக்கேன்.
அதை தான் கேட்கேன். இப்போ அவன் வெளிநாட்டிலேருந்து வந்ததோடய நீங்கள் திருப்பி அவங்கக்கிட்ட பேச ஆரம்பிச்சிருவீங்க. இந்த பிள்ளை தானே இங்கே கஷ்டப்பட்டுட்டு இருக்கு. ஏதோ பெருசாக அக்கறை இருக்க மாதிரி தூக்கி பிடிச்சிட்டு ரெண்டு பேரும் வந்திருக்கீங்க.
இப்போ நாங்க என்ன பண்ணணும் சின்ன பொண்ணு?
என்ன ராணியக்கா இப்படி கேட்குறீங்க? அதை நான் சொல்லி தான் உங்களுக்கு தெரியணுமா? உங்கள் ரெண்டு பேரில் ஒருத்தங்களுக்கு இவன் மேலே அக்கறை இருக்குன்னா கூட்டிகிட்டு போய் பார்த்துக்கிடுங்க. அவளுக்கு காய்ச்சல் விட வரைக்குமாவது உங்கள் வீட்டில் வச்சுக்கிடுங்க, அவளை தான் சொல்ல முடியும். இல்லை எங்களால் அதுக்கெல்லாம் முடியாது அப்படின்னு சொன்னாலும் விட்டுருங்க. இப்போமே நீங்கள் கிளம்பலாம். இவளை டிஸ்சார்ஜ் பண்ணி நான் என் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறேன். ராமுக்கும் நான் ஃபோனை பண்ணி சொல்ல தான் போகிறேன். பொண்டாட்டியை விட என்ன அவனுக்கு பெரிய படிப்பு, இந்த வேலையெல்லாம் வேண்டி கிடக்கு. அவன் இங்கே வந்து இருக்கட்டும். ஏதாவது கூலி வேலையா, அப்படி இல்லைன்னா ஏதாவது இந்த டெக்ஸ்டைல்ஸ்லையா, இல்லைன்னா ஏதாவது கடையிலையா போய் அவன் நிற்பான். நின்று அவன் அவன் பொண்டாட்டியை பார்த்துக்கிடட்டும்.
சின்ன பொண்ணே போகாத, நிப்பாட்டி.
என்னக்கா பையனை சொன்னதோட்டி கோவம் வருவோ?
பின்ன எவ்வளோ கஷ்டப்பட்டு அவனை படிக்க வச்சிருக்கோம் நாங்க. நாங்க கஷ்டப்பட்டு படிக்க வச்சது வீணா போகக்கூடாதுன்னு அவன் திருப்பியும் போயிருக்கான். நீ அவனை பார்த்தா ஃபோன் பண்ணி வர வைக்க போறேன்னு சொல்லிட்டு இருக்க.
ஆமாம், வேற என்ன செய்யுதுக்கு? இந்த பிள்ளைங்க அனாதையெல்லாம் கிடக்கு. அவளை பெற்றவங்களுக்கும் அவன் மேலே அக்கறை இல்லை, கல்யாணம் பண்ணி வந்த வீட்டில் உள்ளவங்களுக்கும் அக்கறை கிடையாது. அப்புறம் என்ன செய்யுதுக்கு? அப்படி ஒன்றும் அவங்க அங்கே நின்று படிச்சு கிழிக்க ஒன்றும் தேவை கிடையாது. நான் இப்போவே எங்கள் வீட்டுக்காரர்களுக்கு சொல்லி ஃபோனை போட்டு ராம வர வைக்க போகிறேன்.
சும்மா இரு சின்ன பொண்ணு. அவன் போய் நிக்கான்னா இவளுக்காண்டி தானே. என்ன அவ தனியா இருக்கா, அது எங்களுக்கும் வருத்தமாக தான் இருந்துச்சு. இன்னும் என்ன ஒரு ரெண்டு மூணு மாசம் தானே, நீ ஃபோன்லாம் பண்ணாத சின்ன பொண்ணு.
எனக்கு அதெல்லாம் தெரியாது. அந்த பிள்ளை அந்த வீட்டில் தனியாக இருக்கிறதுனால தான் இப்படியெல்லாம் வந்துட்டுருக்கு. அதனால நான் ராம ஃபோன் பண்ணி வர சொல்ல போகிறேன்.
ஜனனி, ஜனனி என்னாச்சு? அக்கா ஜனனிக்கு என்னாச்சு?
அது ஒன்றும் இல்லை ஆதி, அவளுக்கு காலையிலே நல்லா காய்ச்சலாக இருந்துச்சு. அவளை பார்க்கலான்னு வீட்டுக்கு போனேன். அப்போ எதுவும் சாப்பிடாம எடுக்காமல் படுத்தே கிடந்தா. பார்த்தே நல்லா காய்ச்சலாக இருந்து அதான் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு வந்திருக்கேன்.
டாக்டர் என்ன சொன்னாங்க?
ஒன்றும் இல்லை, சின்னதாக ஃபீவர் இருக்குது, கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்காளாம், நல்லா சாப்பிட சொல்லி சொன்னாவ.
அட்மிட் பண்ண சொன்னாங்களோ?
இல்லை இல்லை, இந்த ட்ரிப்பு முடிச்சதோடி வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகலாம்.
ஆதி நீ எங்கே போன?
ராணியக்கா அவங்ககிட்ட எதுக்கு கேட்குறீங்க?
இவங்க ரெண்டு பேரும் தானே ஒரே வீட்டில் இருக்காங்க, அதனால தான் அவங்ககிட்ட கேட்டேன்.
எனக்கு இன்னைக்கு ஒரு இன்டர்வியூ இருந்துச்சு, அதனால தான் காலையில் போக வேண்டியதாக போச்சு. இப்போ தான் திருப்பி வந்தேன். அப்போ தான் அந்த வீட்டு பக்கத்தில் உள்ள ஒரு ஆண்டி என்கிட்ட சொன்னாங்க, இப்படி ஜனனிக்கு உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிருக்காங்கன்னு. அதனால தான் உடனே வந்தேன். எனக்கு உண்மையிலே இவ்வளோ காய்ச்சலாக இருக்குன்னு தெரியாது. தெரிஞ்சிருந்தா நான் இன்டர்வியூக்கே போயிருக்க மாட்டேன். பாவம் ஜனனி நேத்தெல்லாம் அழுதுகிட்டே இருந்தா.
அழுதுட்டு இருந்தாளா? எதுக்கு?
ஒரு சைடு வீட்டை பற்றி நினச்சி அம்மா அப்பாவை ரொம்ப மிஸ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இருந்தா. ஒரு சைடு ராமும் இல்லைல்ல, அதனால தான் அழுது அழுதே அவளுக்கு காய்ச்சல் வந்திருக்கும்.
சரி வருத்தப்படாத ஆதி, நீ வேலை விஷயமா போனில, என்னாச்சு?
வேலை கிடச்சிட்டக்கா.
வேலை கிடைச்சிட்டா? கங்க்ராச்சுலேஷன்ஸ்.
Thank you அக்கா. ஆனால் அந்த சந்தோஷத்தை செலிப்ரேட் பண்ணுறதுக்கு எனக்கு இப்போ மூடு இல்லை. ஜனனி இப்படி இருக்கிறது எனக்கு கஷ்டமாக இருக்குது.
ஆதி, வேலை கிடைச்சிட்டோ?
ஆமாம் ராணி அத்தை, வேலை கிடச்சிட்டு.
பரவாயில்லையே, வாழ்த்துக்கள் மக்களே.
Thanks அத்தை. அக்கா, டிஸ்சார்ஜ் பண்ணதோடி நான் ஜனனியை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறேன். நெக்ஸ்ட் மந்த்லேருந்தா ஜாயின் பண்ண சொல்லியிருக்காவ. இன்னைக்கு சென்னை போகலான்னு நினச்சிட்டு இருந்தேன். வேலை கிடைச்ச விஷயம் அம்மா அப்பா கிட்ட நேரில் போய் சொல்லிட்டு வரலான்னு நினச்சேன். ஆனால் இப்படி ஆயிட்டு. அதனால நான் டிக்கெட் கேன்சல் பண்ணிடுவேன்.
ஆதி, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். நீ சென்னை கிளம்பணும்னு நினச்சிருக்கேலா, டிக்கெட்லாம் கேன்சல் பண்ணாத. நீ சென்னை போயிட்டு வா, நான் ஜனனியை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறேன்.
இல்லைக்கா, ராமுக்கு தெரிஞ்சா.
ராமுக்கு ஃபோன் பண்ணி அவனை வர வைக்க போகிறேன்.
சின்ன பொண்ணே, நான் தான் உன்கிட்ட சொல்லிட்டே இருக்கேன்ல, அவனுக்கு ஃபோன் பண்ணாதேன்னு.
பின்ன வேற என்ன செய்துக்கு? அந்த பையனுக்கு வேலை கிடச்சிருக்கு, அவனோட வாழ்க்கையை பற்றி அவன் பார்க்கண்டாமா?
அக்கா, அதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை. அம்மா அப்பாவுக்கு நான் ஃபோன் பண்ணி சொல்லிக்கிடுவேன். அப்படி இல்லைன்னா அவளுக்கு சரியானதுக்கப்புறம் அவளையும் நான் கூட்டிகிட்டு சென்னை போயிட்டு வந்துடுவேன். இப்போதைக்கு அவள் கூட யாராவது இருக்கணும்ல, அதனால் நான் பார்த்துக்கிட்டேன். நீங்கள் ஒன்றும் டென்ஷன் எடுத்துக்காதீங்க.
அந்த பையன் இவ்வளோ தூரம் சொல்லிட்டு இருக்கான், வாயை திறந்து ரெண்டு கிழடு கட்டைங்க ஏதாவது சொல்லுதான்னு பாருங்களேன். ஆதி, நீ போயிட்டு வா, நான் பார்த்துக்கிட்டேன். ரெண்டு நாள் தானே, அவன் என் வீட்டில் இருந்துக்கிடுவா. ஊரில் இருக்கிறவங்களுக்கு நாங்கள் அக்கறையாக இருக்கோம்னு காட்டுறதுக்காண்டி ரெண்டு பேரும் வந்திருக்காவ. மற்றபடி அவங்க வந்து நிற்கிறாங்களே, அதனால ஜனனியை அவங்க கையோட கூட்டிகிட்டு போவாங்கனால நீ நினைக்காத. ராம் வர வரைக்கும் வேணாலும் நான் ஜனனியை பார்த்துக்குவேன், ஒரு பிரச்சனையும் இல்லை. நீ தைரியமாக சென்னை போயிட்டு வா.
ஃபஸ்ட்டு அவள் எந்திரிக்கட்டும் அக்கா, அதுக்கப்புறம் பார்த்துக்கிடலாம்.
சின்ன பொண்ணே, வெளியே வா.
எதுக்குக்கா? நீங்கள் போங்க, இங்கே நின்று எனத்துக்கு?
நீ ஃபர்ஸ்ட் வெளியே வா சொல்லிட்டு இருக்கேன்ல. லட்சுமி, நீ வா.
ஆதி, நீ இதில் நின்றுக்க, நான் இப்போ வாரேன்.
ஆ சரிக்கா.